எனக்கு
தோட்டம்லாம் இருக்குதுன்றீங்க.
ஹாய், காலை வணக்கம்.
கொஞ்சம் விற்றுட்டு கொஞ்சம் பண்ணியிருக்கான்.
இன்னும் வில்லேஜ் வீட்லேயே இருக்கேன், போகல. சும்மா ஒரே ஒரு வாரத்துக்கு பால் வாங்கி அப்படியே கறந்து அப்படியே ஊற்றுறாங்க.
நாலு எப்படி போச்சுங்க? பசங்க எப்படி?
இது நிறைய ஆடை எடுத்து வச்சுருந்தேன்.
நல்லா பார்த்துக்கிறாங்க. திருப்பூரில் இருக்கிற பிள்ளைய நல்லா பையன் இங்கே விசாகப்பட்டினத்தில் சொந்தக்காரர்.
இப்போது சரி ஒரு வீடியோ போடலாம், எல்லாரும் நல்லா பயனடைவீங்கள்ல. பால் வாங்கினா அந்த மேலே ஆடை மட்டும் டெய்லி எடுத்து வச்சு அதில் கொஞ்சம் ஒரு சிட்டிகை தயிர் ஊற்றி ஒரு ஸ்பூன் விட்டு ஒரு டிஃபன் பாக்ஸில் டெய்லி ஆடையை எடுத்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க.
எங்கள் எங்கள் மாமா பையன் வந்து அண்ணன் பையனை என்ன வெளிநாட்டில் படிச்சிருக்கான். இப்போ அவன் இங்கே வந்து கவர்மெண்ட் காலேஜ் கிளம்புறாங்க.
ஃப்ரீசரில் வைங்க. நீங்கள் வாரம் ஒரு தடவை அடிச்சுக்கோங்க.
திருப்பூர். அந்த பையன் கார் ரொம்ப நல்லா
ஃப்ரீசரில் அப்பப்போ போட்டு போட்டு இந்த மாதிரி டப்பா, இதை விட சில்வர் டப்பாவில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருங்க.
நல்ல பையன் எல்லாம்
ஒரு நீங்கள் வாரம் ஒரு தடவைனா ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். ஃப்ரீசரில் வச்சா நல்லா இருக்குது, கெடாத.
போன வாரம் தான் என் செல்லம் சொன்னான், அம்மா அம்மா சாப்பிட்டு எனக்கு பத்து ரூபாய் நிலவாரி
வச்சு அதில் கொஞ்சம் தயிர் ஊற்றி வச்சுருங்க. ஆடை டெய்லி எடுத்து எடுத்து போட்டு அரை லிட்ரு பால் ஒருத்தியாங்கனால அரை லிட்ரு பால் காலையில் மட்டும் வாங்கிக்கிறேன்.
இருக்கிறாங்களா?
விவசாயத்துக்காரங்க.
டெய்லி ரெண்டு ஸ்பூன் ஆடை வரும்.
சென்னையில் செத்துட்டாங்க.
இப்போ இதை ஊற்றிட்டு ஐஸ் இது ஃப்ரீசரில் வச்சுருந்தேன், எடுத்துகிட்டு வந்து ஊற்றிட்டேன்.
சென்னையில் செத்து கேட்டு பாடி எடுத்துட்டாங்க.
சரி ஒரு வீடியோ போடலாம், பயனாக இருக்கட்டும், வில்லேஜில் டவுனில் யாராக இருந்தாலும்.
பசங்க இஷ்டம் இல்லை பசங்களுக்கு.
இது வந்து ஐஸ் வாட்ரு, இது வந்து ஃப்ரீசரில் இருந்தது.
பரவாயில்ல, பசங்க நல்லா பார்த்துக்கிறாங்க.
காலையிலேயே ஆறு மணிக்கு எடுத்து வச்சுட்டேன்.
கடைசி வரைக்கும் ஒரு ஒரு குறை இல்லாத பிள்ளைங்க நல்லா பையன் நல்லா பார்த்துக்கிறான், மாப்பிள்ளை நல்லா பார்த்துக்கிறான்.
இப்போது ஒரு ஒம்பதரை பத்து மணி. ஏன்னா இப்போ காலையில் தான் அடிக்கணும், மத்தியானத்தில் அடித்தா எக்காரணத்து கொண்டும் வரதில்லை, சாயந்தரம் கூட அவ்வளோவா வரதில்லை. காலையில் நீங்கள் ஆறு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே அடிச்சிருங்க.
பரவாயில்ல, கடைசி வரைக்கும் நல்லா பார்த்துக்கிறான்.
அதில் நான் ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க, நைட்டே
எந்த குறையும் கொடுக்கல, கஷ்டம் கொடுக்கல எல்லாருக்கும்.
பையன் சென்னையில் என்ன பண்ணுறாங்க?
வச்சுட்டேன். நல்லா கூலிங் இருந்தது பாருங்கள். இது நிறைய தண்ணி வச்சுட்டேன்.
பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்க பிள்ளைங்க? ஒரு பையன் வேலை போயிருக்கான், ஒரு பையன் college படிக்கிறான்.
Ice ice water ice water ஊற்றி தான் அடிக்கணும். நம்ம ஆடை எடுத்து வைக்கிறதும் ஜில்லுன்னு ஐஸாக இருக்கணும்.
ஸ்கூல் அப்படியே பத்திரமா இருக்குது. காரு கிருஷ்ணசாமியை ரெண்டு பேரும் ஸ்கூல் நடத்துகிறாங்களா,
நான் காலையில் ஆறு மணிக்கு எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ அப்படியே பாருங்க,
சிறப்பு.
சுத்து இப்படி ஒரு நாலு சுத்து. ஒன்று இந்த இது ஜார் வந்து சூடாகக்கூடாது, எக்காரணத்து கூட ஜார் சூடாகக்கூடாது, கூலிங் இருந்துகிட்டே இருக்கணும். இது ஒரு பத்து ரவுண்டு சுற்றினோடனே ஆஃப் பண்ணிடணும். இந்த ஜார் இந்த மிக்சி அடிபாகம் வந்து சூடே ஆகக்கூடாது. இதை நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னே அடிச்சிட்டேன். இப்படி ஒரு பத்து சுற்று சுற்றி நிறுத்தி நிறுத்தி அடிக்கணும்.
உங்களையெல்லாம் பார்த்துக்க அப்படிங்களா?
ஆ
வெண்ணெய் வந்துருச்சு,
உங்களெல்லாம் பார்த்துக்க அப்படிங்களா?
ஆ என்னெல்லாம்
திரண்டு வரும் பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொஞ்சம் இறையதான் செய்யும்.
கார் கடிச்சு விட்டுருவாங்க. இப்போதான் உடம்பு சரியில்லாம போகிறோம்.
அப்பப்போ துணி வச்சு தொடச்சிக்கோங்க. நான் துணி சுற்றிரும் சுற்றிடுவேன். அந்த இதெல்லாம் அப்படி அது கட்டாயம் நீங்கள் எப்படினாலும் இறையதான் செய்யும். அந்த வெண்ணெய் வந்த உடனே தெரியும் நமக்கே, ஒரு மிக்சி ஒரு மாதிரி தடக்கு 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 தடக்குன்னு சத்தம் கேட்கும். அப்போது அது வெண்ணெய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்க, எடுத்து காமிக்கிறேன் எப்படி வெண்ணெய் வந்திருக்குன்னு.
அவங்க அம்மா
ஜாரெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரம் அடிக்கணும். இப்படி தொட்டால் கையில் ஒட்டக்கூடாது வெண்ணெய்.
அவங்க அம்மா
ம்.
வந்துச்சு பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அடிச்சிடலாம்.
வீடு ரெடி பண்ணி அப்பா
ம்.
அப்ப பார்த்தேன்.
ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சுற்றி சுற்றி அடிப்போம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வில்லேஜ் வீட்டிலலாம் வந்தால் அப்படியே கெட்டியாக பால் இருக்கும். ஒரு டெய்லி ரெண்டு ஸ்பூன் அரை லிட்டர் பால் ரெண்டு ஸ்பூன் ஆடை வரும். அந்த ஆடை எடுத்து வச்சு தான் செய்கிறேன். தயிர் கீர் எதுவும் இல்லை. வாங்க கொஞ்ச நேரம் அடிச்சுட்டு வெண்ணெய் வர்றது பார்க்கலாம்.
ம்.
வெண்ணெய் ரெடி ஆயிடுச்சு, பார்க்கலாங்களா?
ம்.
இதோ வீடு கொஞ்சம் கொஞ்சம் ஆடை அரை லிட்டர் பாலில் பாருங்கள் எவ்வளோ பெரிய வெண்ணெய் வந்திருக்குன்னு. இன்னும் ஒரு பாக்ஸ் இருக்குது, ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன்.
ம்.
நான் வீடியோ போட்டுருக்கேண்ணா. இங்கே பாருங்க, தண்ணி தொட்டு எடுத்திங்கன்னா கையில் ஒட்டவே ஒட்டாது. பாருங்க, அப்படி தண்ணிக்குள்ளே போட்டால் வெண்ணெய் தனியாக மிதக்குது பாருங்க. கொஞ்சம் தான் டெய்லி ரெண்டு ரெண்டு ஸ்பூன் ஆடை எடுத்து வச்சேன். அது இன்னும் இருக்குது பாருங்க. பாருங்க, சூப்பர் வெண்ணெய் ரெடியா. இது வந்து நாம் இது முருங்கைக்கீரை தான் கட்டாயம் போட்டு நெய் காய்ச்சணும். முருங்கைப்பூ இல்லைன்னா ரெண்டு உப்புக்கல் போட்டு, டவுனில் இருக்கிறவங்களுக்கு முருங்கைக்கீரை கிடைக்கலன்னா உப்பு போட்டு நல்லா அது நல்லா நமக்கு அந்த வாசனையே தெரியும். இதனுடைய திப்பியெல்லாம் அடியில் நின்றுரும், மேலே நெய் மட்டும் வரும். ரெண்டு கல் உப்பு போட்டு காய்ச்சினிங்கன்னா நெய் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை போட்டிங்கன்னா அதை விட வாசனையாக இருக்கும். வாங்க இன்னும் கொஞ்சம் ஒரு கிண்ணத்தில் இந்த டிஃபன் பாக்ஸில் இன்னும் ஒரு டிஃபன் பாக்ஸ் இருக்குது, அதையும் அடிச்சுட்டு நெய் காய்ச்சி பார்ப்போம். சூப்பர் வெண்ணெய் ரெடி. சூப்பராக வெண்ணெய் ரெடி ஆயிடுச்சுங்களா? பாருங்க, சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக ஒரு நாலஞ்சு நாள் எடுத்து வச்சிருந்தேன். இன்னும் ஒரு டிஃபன் பாக்ஸ் கூலிங் கம்மி ஆயிடுச்சு, வரல, அதனால ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். அது ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திரும்ப அதையும் எடுத்தால் இவ்வளோ பெருசு வரும். ஒரு ஸ்பூனு எடுத்து வச்சு ரெடி ஆயிடுச்சு வெண்ணெய். நாளைக்கு இல்லைன்னா மண்டே ச சென்னை போகலான்னு இருக்கேன். போன தடவை வச்சுட்டு போய் எல்லாம் வேஸ்ட் ஆகிட்டு ஃப்ரீசர்லேருந்து எடுத்து கீழே ஊற்றுனேன், பிடிக்கல, ரெண்டு மாதம் ஆயிடுச்சுன்னு. அதனால் இந்த தடவை வெண்ணெய் அடித்து நெய் காய்ச்சி வச்சுட்டு போகலாம், இல்லைன்னா சென்னைக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். அதில் வச்சிடணும். பால்லேருந்து ஆடையை எடுத்து அன்னன்னைக்கு ஃப்ரீசரில் வச்சுட்டு அதில் ஒரே ஒரு ஸ்பூனு தயிர் ஊற்றி ஒரு வாரம் பத்து நாள் ஒரு மாதம் கூட வச்சுக்கோங்க. எவ்வளோ ஆடை சேருதோ சேர்ந்த உடனே ஃப்ரீசர்லேருந்து ஒரு ஒன் ஹவருக்கு முன்னே எடுத்து வச்சிங்கன்னா கூலிங் குறைஞ்சிரும். ஃப்ரீசர்லேருந்து எடுக்காதுக்கு முன்னே ஒரு வாட்டர் can நிறைய தண்ணி வாட்டர் கேனோ சொம்போ கிண்ணத்துலேயோ ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க நைட்டே. இல்லையோ ஃப்ரீசரில் கூட ஒரு ஒரு மணி நேரம் வைங்க, ஐஸ் கட்டி ஆகிடும். ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க நைட்டு. அதை எடுத்து இந்த ஆடையை இந்த ஜாரில் ஊற்றி கொஞ்சமாக ஊற்றி தண்ணி கொஞ்சம் அரை டம்ளர் ஆடைனா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஐஸ் வாட்டர் தான் ஊற்றணும். ஊற்றி அடித்து ஒரு பத்து தடவை ரோல் ஆகணும். இந்த ஜாரு சூடாகக்கூடாது. அடித்து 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 பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ட தடக் தடக்குன்னு சவுண்டு வரும். அப்போ திறந்து பார்த்தீங்கன்னா வெண்ணெய் வந்துடும். தண்ணி தொட்டு வெண்ணெய் எடுத்திங்கன்னா இது மாதிரி வெண்ணெய் வந்துடும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், செட் பண்ணுங்கள். சூப்பராக வெண்ணெய் ரெடி. இன்னும் இவ்வளோ இருக்குது.
எல்லாருக்கும் காலை வணக்கம். பாருங்க, இவ்வளோ வெண்ணெய் வந்துருக்கு. ஒரே ஒரு வாரம் தான், ஒரு வாரம் கூட நல்லா எண்ணெய் பால் வாங்கலாங்க. எங்கேயும் போயிட்டு ஒரு அஞ்சு நாள் பால், அரை லிட்ரு அரை லிட்ரு எவ்வளோ வெண்ணெய் வந்துருக்கு பாருங்க. வச்சுட்டேன். முருங்கைக்கீரை இருக்கணும், இல்லைன்னா ரெண்டு கல் உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு கல் உப்பு போட்டால் ஸ்லோவாக வச்சுக்கலாம். ரொம்ப கம்மியாக இருக்குது. ரொம்ப சிம்பிளான வேலை, நல்ல ஒரிஜினல் நெய், எந்த கலப்படமும் இல்லாத நாமளே செஞ்சு சாப்பிட்லாம். கல் உப்பு போட்டிங்கன்னா அந்த முருங்கைக்கீரை போடுற டேஸ்ட் அப்படியே வரும். முருங்கைக்கீரை அந்த லாஸ்ட்டில் போய் உடச்சிட்டு வரணும். ஓ கொஞ்சம் தான், நிறையா இருந்தால் கட்டாயம் போட்டுருவேன். சும்மா ஒரு ஐம்பது கிராம் இருக்குது. சரி, காய்ச்சி ஆற வச்சு ஒரு பாட்டில் ஊற்றி ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிடுவேன். இல்லைனா குட்டீஸுங்களுக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன் ஊருக்கு. போ பையில் ஒரு சின்ன நெய் பாட்டிலே இருக்குது. ஐம்பது கிராம் தாராளமாக வரும். பாருங்க, வாசனை நல்ல வாசனை வரும். கட்டாயம் முருங்கைக்கீரை போடணும். அப்படி முருங்கைக்கீரைனா ரெண்டு கல் உப்பு போடணும். அப்போ தான் அந்த நெய் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ரொம்ப நெய் கொஞ்சமாக இருக்குது. இவ்வளோ வேலையில இந்த வெண்ணெய் விடா காய்ச்சணும். போன தடவை வெண்ணெய் வச்சுட்டு ஒரு கிண்ணம் நிறைய வேஸ்ட்டாக போயிடுச்சு. லேட் ஆயிடுச்சு. ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வந்து ஃப்ரீசர்லாம் வச்சுருந்தேன், நல்லா இருந்தது. என் ஹஸ்பண்ட் விடவே இல்லை. அவங்கெல்லாம் இந்த சாதாரண பால் கறக்குறாங்க, அந்த கஷ்டம் தெரில. நம்ம மாதிரி டவுன்ல இருந்து காசு போட்டு நெய் வாங்கினா அவங்களுக்கு கஷ்டம் தெரியும். அவ்வளோவே எடுத்து போய் வெளியே ஊற்றிட்டா பாருங்க, மனசே கஷ்டமாயிடுச்சு. அதனால தான் இந்த தடவை எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி நெய் காய்ச்சி காய்ச்சி வச்சுட்டா ஒன்றும் ஆகாது. வெண்ணெய் கூட ஒன்றும் ஆகலை. அவள் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, வேணவே வேணாங்கான்ட்டா. நல்ல வாசனை, சூப்பர் வாசனை. நல்லா ஸ்டவ் ரொம்ப ஸ்லோவாக வச்சு காய்ச்சுங்க, இல்லைன்னா தீ. நெய் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே நுரையெல்லாம் குறைஞ்சிரும். அப்படியே நம்ம மேலோட எடுத்துட்டு இங்கே வில்லேஜெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நெய் காய்ச்சினா கேழ்வரகு மாவு, சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வெல்லம் நுணுக்கி போட்டு அந்த வானலில் வறுத்துருவாங்க. வேஸ்ட்டே பண்ண மாட்டாங்க. ஏன்னா நெய் எப்படி ஒட்டியிருக்கும் வானலில், அதில் வறுத்துருவாங்க. நெய் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சூப்பராக நெய் ரெடி. எவ்வளோ நல்லா நெய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வாசனை அப்படியே மூக்கை தொலைக்குது. நல்ல நெய் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அது அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே தெளிஞ்சதுன்னா நெய் பாருங்க. அடியில் கொஞ்சம் அப்படியே நின்றுரும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆஃப் பண்ணிட்டோம். சூப்பர் நெய் ரெடி. வாசனை மூக்கை தொலைக்குது. இது ஆறின உடனே நூறு நெய் இருக்கும். சூப்பராக நெய் ரெடி. நீங்களும்.